அரிசி ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்படாமல் வெண்ணெய் நெய் டால்டா சேர்க்காம நல்லா மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிறது போலவே நல்ல சுவையான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் அரை கப் அளவுக்கு உளுந்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு உளுந்து லைட்டாக சூடாகணும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. உளுந்தோட நிறம் மாறாமல் வறுத்துக்கோங்க. உளுந்தை தொட்டு பார்க்கும்போது லைட்டாக சூடு இருக்கணும். லைட்டாக சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பொரிக்கடலையை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு வந்த பொரிக்கடலை மாவை ஒரு அரிப்பில் சேர்த்து அரிச்சிட்டு இது மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொரிக்கடலை மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சிருக்கோல உளுந்து, அது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி நல்லா பொடி ஓட்டை உள்ள அரிப்பில் சேர்த்து இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் டீ காஃபியெல்லாம் வடிகட்டுறதுக்காக அரிப்பு வச்சுருப்பீங்களா, அந்த அரிப்பில் இந்த மாவை சேர்த்து நல்லா ஜலிச்சுக்கோங்க. உளுந்து மாவு நல்லா நைஸாக இருக்கணும். உளுந்து மாவை ஜலிச்சதுக்கு அப்புறமா கப்பி இருந்துச்சுன்னா அதையும் மறுபடியும் அரைச்சிட்டு திரும்பியும் நீங்கள் வந்து ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கிலோ அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின பேக்கெட் மாவு தான் சேர்க்குறேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் ஓமத்தை இந்த மாதிரி கைக்குள்ள வச்சு லைட்டாக நசுக்கிட்டு அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இதில் பொரிக்கடலை அப்புறமா உளுந்து ரெண்டையும் அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கப்பு உளுந்து மாவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை பிசைகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முறுக்கு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை ஊற்றி விரவிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சமாக ஊற்றி விரவிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விரவிக்கோங்க. நம்ம வந்து இடியாப்பத்துக்கு மாவு விரவி எடுப்போம்ல, அதே மாதிரி தான் தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். இந்த சூட்லேயே இந்த அரிசி மாவு உளுந்து மாவு எல்லாமே நல்லா வெந்து மாவு நல்லா சாஃப்டாயிரும். மாவை நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர விரவுனதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு மாவை தொட்டு பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போது முறுக்கு சுடுறதுக்காக வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சூடான எண்ணெயிலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எடுத்து அந்த மாவு மேலே ஊற்றிக்கோங்க.
சூடாக இருக்கும்போதே ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு மாவை நல்லா விரவிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து விரவிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் விரவிக்கணும். அதே நேரத்தில் மாவு கையில் ஒட்டி பிடிக்காமல் வரணும். மாவு லைட்டாக ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணியை தொட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெயை எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா விரவிக்கோங்க. சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு எடுக்கிறது போலவே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும், அப்போ தான் முறுக்கு அழகாக இருக்கும். இப்போ மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு இல்லைனா ஒரு ஈர துணியால் மாவை மூடி வச்சுக்கோங்க. மூடினதுக்கு அப்புறமா இடியாப்ப அச்சு இல்லைன்னா முறுக்கு அச்சுக்குள்ளே நல்லா எண்ணெயை தடவிட்டு தேவையான அளவுக்கு மாவை உருட்டி அந்த அச்சுக்குள்ளே வச்சு நிரப்பிடுங்க. மீதி இருக்கிற மாவை மூடிடுங்க. மாவு வந்து காஞ்சிடக்கூடாது. இப்போ இது போல் கண்ணாப்பை இல்லைன்னா சட்டாப்பையில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து முறுக்கை பிழிஞ்சுக்கோங்க. முறுக்கு பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவை நல்லா விரவி எடுத்தால் மட்டுமே போதும். கடைசியில் அந்த மாவை இந்த மாதிரி கையால் எடுத்துட்டு இப்படி ஒட்டி விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி தட்டு இருந்துச்சுன்னா தட்டு மேலே லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி முறுக்கை பிழிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே எண்ணெயை காய வச்சுட்டோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தீயை வந்து மிதமான தீக்கு மாற்றிட்டு பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை இது போல் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. தட்டில் பிழிஞ்சு வச்சுருக்கிறத வந்து கையால் தான் எடுத்து போட முடியும். கரண்டியில் பிழிஞ்சு வச்சுருக்கிறத வந்து இந்த மாதிரி கரண்டியால் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்குனதும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. தீயோட சலசலப்பு நல்லா அடங்கிட்டு எண்ணெய் இந்த மாதிரி நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா முறுக்கு எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. முறுக்கோட கலரை பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் இருக்கணும். அப்போந்தான் முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது இது போலவே மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே முறுக்கு பிழிஞ்சு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் உங்கள் கடாயில் எத்தனை முறுக்கு வரைக்கும் சேர்த்து பொரிச்சிக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் சேர்த்து பொரிச்சிக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சுக்கோங்க. முறுக்கை வந்து ரொம்ப செவக்க விட்டுடக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. கலர் எக்ஸாக்டாக நான் காமிக்கிற மாதிரி இந்த கலரில் இருந்தால் தான் முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, நான் எல்லா முறுக்கையுமே செஞ்சாச்சு. இந்த அரை கிலோ அரிசி மாவுக்கு நமக்கு முப்பது முறுக்கு வரைக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக முறுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு முறுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு கடையில் கிடைக்கிறது போலவே இருக்குது. இந்த முறுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, நல்ல சுவையாக ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முறுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.